உலக தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் IDS Tamil TV யின் அன்பான வணக்கம், வாழ்த்து. இந்த வாரம் நம் நேயர்களுக்கு என்ன வீடியோ கொடுக்க போறோம் அப்படின்னு எண்ணும் போதுதான் ஒரு சிறப்பான விஷயம் நம்ம ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த கலைகளில் ஒன்றான பரதநாட்டிய கலையை பற்றி சில நுணுக்கங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம பாரத நாட்டில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான கலைகளிலே எல்லாம் ஒன்னா நம்பர்ல இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பரதநாட்டிய கலை தானுங்க. இந்த கலை ரொம்ப வயசான கலை, ஆனாலும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இளமையா இருக்கு. அது மிக சிறப்பான விஷயம். ஐயையோ, நீங்க நினைக்கிறது மாதிரி 1-2 வருஷம் இல்லைங்க, 2000 வருஷமா நம்ம தமிழ்நாட்டுல இந்த கலை உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறதுன்னா மிக அதிசயமா தானுங்க இருக்கு. சொல்ல போனா இதுக்கு பரதர் ஒரு முனிவர் தான் இதுக்கு இலக்கணமே தந்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஆதாரம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் ஆதாரமாக நாட்டிய சாஸ்திரம்னு ஒரு புக்கு தாங்க இதுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இருக்குது. இது 5-6ஆம் நூற்றாண்டுல இந்த புத்தகத்தை எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பரத முனிவர் இதை நாட்டிய சாஸ்திரம்னு சொல்றாரு. அதனால நாட்டியம் என்ன என்னன்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நாட்டியம் அப்படின்னா நட் என்ற ஒரு சமஸ்கிருத சொல்லால தான் இந்த நாட்டியம் என்ற பெயர் உருவாச்சுது. இந்த நாட்டியத்தில நடனமும் நாடகமும் ஒரு அங்கம் தானுங்க, இந்த ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. இந்த பரதர் சொன்ன இயல், இசை, நாடகம் இந்த மூன்று இணைஞ்சதுதானுங்க இந்த பரதநாட்டியம். நம்ம நடனமாடக்கூடிய கதையில வர்ற கதாபாத்திரத்தின் தன்மைய சரியா புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலைக்கேற்றவாறு எல்லா அபிநயங்களையும் காட்டி ரசிகர்களை மகிழ்ச்சியாக செய்கிறதானுங்க இந்த கலையினுடைய மிகச்சிறந்த விஷயமாகவும் குறிக்கோளாகவும் இருக்குதுங்க. கலை சும்மா கலைக்காக இல்லைங்க, மக்களுக்காக தான் கலை. ஒரு கதையை சரியா மக்கள் புரிஞ்சுக்கிட வைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் தானுங்க அபிநயம். இந்த அபிநயம் இல்லாம நடனத்துல சிறப்பே இருக்காது. இந்த அபிநயத்துல 4 வகை இருக்குதுங்க. ஒன்னு ஆங்கீக அபிநயம், ரெண்டாவது வாச்சீக அபிநயம், மூணாவது ஆகாரிய அபிநயம், நான்காவது சாத்வீக அபிநயம். இந்த நான்குமே ஒண்ணுக்கொண்ணு வித்தியாசமான பாவனைகளை நம்ம வெளிப்படுத்துவதற்காக படிக்கிற விஷயமுங்க. தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் சரியான பயிற்சி கொடுத்து அழகுபடுத்தி வடிவம் கொடுக்கிறது தானுங்க இந்த பரதநாட்டிய கலை. முழு மனசையும் இந்த நடனத்துல செலுத்தி நீங்க ஆடலைன்னா இது பரதநாட்டியம் மாதிரியே இருக்காது, ஒரு பொம்மை டான்ஸ் ஆடின மாதிரியே இருக்கும். இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. பரதநாட்டியம் சூப்பரா ஆடணும்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு அங்க சுத்தமுங்க.
கை போகின்ற இடங்களுக்கு கண்கள் போக வேண்டும். முகபாவனையோடு சிறப்பான ஒரு கருத்தை மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு கருத்தை பரிமாறுகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி தான் இந்த கலை, இந்த பாரம்பரிய பரதநாட்டிய கலை. ஆகவே இந்த கலைக்கு மிக மிக முக்கியத்துவம் இருக்கின்றது. இது ஒரு தெய்வீக கலை என்பதை மறக்காம நீங்க படிங்க. இதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கேட்டு பரதநாட்டியத்தை பற்றி இவ்வளவு நேரம் செவிமடுத்த அத்தனை நேயர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன்.